கெழுதகை நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சந்திரா. நான் பத்து பழமொழிகள் கூறப்போகிறேன். ஒன்று, பெருமாள் இருக்கும் வரை திருநாளும் இருக்கும். பெருமாள் இருக்கும் வரை திருநாள் இருக்கும். இரண்டு, தேர் இருக்கும் வரை திருநாளுக்கு குறைவில்லை. மூன்று, மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம். நான்கு, பெருமைக்கு பன்றி பெருமைக்கு பன்றி வளர்ப்பது போல். ஐந்து, பெருமை ஒருபுறம் புடைத்தெடுத்தால் ஒன்றுமில்லை. பெருமை பெருமை ஒருபுறம் புடைத்தெடுத்தால் ஒன்றுமில்லை. நான்கு ஆறு, கடல் நீரை விளாவ முடியுமா? ஏழு, தஞ்சாவூரில் மழை பெய்தால் கும்பகோணத்தில் இடி இடிப்பது போல். எட்டு, கண்டதே காதல் கொண்டதே கோலம். ஒம்பது, பெற்ற தாய் பசித்திருக்க பிராமண போஜனம் செய்வித்தது போல. பெற்ற தாய் பசித்திருக்க பிராமண போஜனம் செய்வித்தது போல. பத்து, பெற்ற தாயிடம் கற்ற வித்தை காட்டுவதா?